அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's Cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் கோவன் ஃபிஷ் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: பாறை மீன் ஒன்று, அரை மூடி தேங்காய், பெரிய வெங்காயம் ஒன்று, புளி எலுமிச்சம்பழ அளவு, இஞ்சி ரெண்டு துண்டு, பூண்டு ஏழு டு எட்டு பற்கள், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன், முழு மல்லி ரெண்டு டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் ஆறு டு ஏழு, பச்சை மிளகாய் நாலு, மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, அரை மூடி லெமன். ஃபஸ்ட்டு நான் மீனை மேரினேட் பண்ணிக்கிறேன். ஸோ கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மீன் எடுத்து அதில் உப்பு, மஞ்சள் தூள், லெமன் அரை மூடி பிழிஞ்சு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே நல்லா பெரட்டி வச்சிருங்க. மேரினேஷன் பண்ணுறனால நமக்கு மீனோட அந்த கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும் குழம்புல. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நான் கீறி வச்சிருக்கிற தேங்காய், காய்ந்த மிளகாய், உப்பு, இஞ்சி பூண்டு பற்கள், பெரிய வெங்காயம், புளி, மிளகு, முழு மல்லி, மஞ்சள் தூள், ஜீரகம், தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்த பிறகு நம்ம இதை பிழிஞ்சு நமக்கு தேவையான அளவு பால் எடுத்து வச்சுக்க போறோம். நான் ரெண்டு பேர் அளவுக்கு செய்யறனால கொஞ்சம் கெட்டியாவே தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கடாய் அடுப்புல வச்சு நான் வடிகட்டி வச்சிருக்கிற தேங்காய் பாலை இதில் ஆட் பண்றேன். அடுப்பை சிம்ல வச்சு கொதிக்க விடுங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா கொதிச்சு தேங்காய் பாலில் உள்ள அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் மீனை ஆட் பண்ணுங்க. கடைசியாக நான் எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாயை கீறி அதில் சேர்க்குறேன். இப்போ நமக்கு கோவன் ஃபிஷ் கறி ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ்க்கு இந்த கறி நல்ல காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.